ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இன்னும் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கிறேன். துணி வந்து துவைச்சிட்டு இருக்க பாருங்க எங்கள் அம்மா வீட்டு மிஷினில். இது ஆட்டோமேட்டிக்காக அலாசுற மாதிரி இல்லைங்க. இதில் வந்து துவைச்சிட்டு அப்படியே எடுத்து நான் அலாசிக்கிறது. ஒரு மிஷின் ஆல்ரெடி அலாசி பாருங்கள் கம்ஃபர்ட்டில் போட்டு வச்சுருக்கிறேன். ரெண்டாவது மிஷின் ஓடி நின்றுச்சு, மூணாவது மிஷின் ஓடிட்டு இருக்குது. காலையிலேருந்து வரேன்ட்டு ஆள் சொன்னார், இன்னுமே வரமாட்டேங்கிறாருங்க. கொரியர் போட்டாரா என்ன ஏதுன்னு தெரியல. வர வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. கொண்டாந்து விட்றது மட்டும் ஈஸியாக விட்டுறாரு, கூட்டிகிட்டு போகிறதுக்கு மட்டும் மனசே வர மாட்டேங்குதாட்டக்குது. வரேன்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்துக்கிறாரு. அப்படி சொன்னா தானே அங்கேயே நம்பிட்டு உட்காந்துருப்பா அப்படின்ட்டு. இன்னும் வேறுங்க, ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பார்த்துட்டு வரல அப்படின்னா ஆட்டோ வர சொல்லி நம்ம கிளம்பிட வேண்டியதாங்க, வேறு வழியே இல்லை. பாதிக்குட்டி எங்கள் அம்மா அப்பாலாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன நடக்கிறது இங்கே?
நாங்கள் தட்டை வடை சாப்பிட்றோம்.
தட்டை வடை சாப்பிட்றீங்களாடி அழகி?
ஆமா.
என்ன ஊடே ரெண்டாக கிடக்குது.
பொறி வேணும்னு பொறி போட்டு கொடுத்து
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொறி எப்படி சிந்தி வச்சிருக்கிறான்னு.
ஸ்பூன் எடுத்துட்டு ஆ ஆன்னு கேட்டே இருந்தான்.
ஆ
அப்புறம் பொறி போட்டு கொடுத்தா பாரு எப்படி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ நீங்கள் ஏப்பா என்னத்தையும் பறி கொடுத்த மாதிரி கொண்டுக்கிறீங்க, என்னாச்சு? அப்படியே எங்கள் அப்பா பழத்தை ஏப்பமாக்குது.
குலோப்ஜாம் சாப்பிட்டேன், அது தொண்டையிலே நின்றுக்கிட்டு உள்ளே போக மாட்டேங்குது.
ஆ ஏன் அவ்வளோ கடுசாக இருந்துச்சா என்ன?
இல்லை வலுவலுன்னு உள்ளே போயிடுச்சு.
அப்போ போகலங்கிறீங்க, போயிருச்சுங்கிறீங்க.
யார் மாற்றி மாற்றி சொல்லிக்கலாமேன்னு ஒரு அல்ப ஆசை. அது மாதிரி என் பேரை காப்பாற்றீங்களா?
ஓஹோ. ஆ ஊடே இது பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ பாரு, எல்லாம் கோலம் போட்டு வச்சுருக்கான். பொறிக்கோலம், இதுதான் பொறிக்கோலம்.
பொறிக்கோலம் அது
ஆமாம், எல்லாம் இப்போ இதில் போடுவாங்க. என் பேரை வந்து
கோலமாவில் ஓடுவாங்க, ஆதிக்குட்டி வந்து பொரியில போட்டு வச்சிருக்கிறாங்க.
பொறியில் கோலம் போடுவாங்க. நல்லா பாரு,
யாரையோ பேசுகிற மாதிரி எங்கேயோ பார்த்துட்டு உட்காந்துக்கிற மாதிரி நீயே.
அவன் டிவியில விளம்பரத்தை பார்த்துட்டு இருக்கான்.
ஒன்றே தெரியாம
ஓ, டிவி ஓடிட்டு இருக்கிறங்காட்டினா செல்லில் என்னங்க இப்படி அலையலையாக தெரியுது?
ஒன்றும் தெரியாத பையன் மாதிரி உட்காந்துருக்கான்.
நேரில் பார்த்தா அப்படி தெரிய மாட்டேங்குது, செல்லில் காமிச்சு இப்படி அலையலையாக தெரியுது. ஐயோ.
அது வித்தியாசமான டிவி, வித்தியாசமான டிவி.
ஆ அதுதான். சரி, நான் போய் வெயில் அங்கே வரதுக்குள்ளே போய் அலாசி போட்டு வந்துடுறேம்மா.
சரி சீக்கிரம் அலசிட்டு வா, சாப்பிட்றது.
அம்மா சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பச்சை பயிறு. உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தங்கப்பட்டு ஹாயும் சொல்லலை பாயும் சொல்லலை.
ஹாய் சொல், ஹாய் ஹாய் சொல்லு, பாய் சொல்லிடு.
மயிலு பாய்.
தர்றதா பாய்
பட்டு பாய். போப்பா, வர வர சொல்லவே மாட்டேங்கிற, கண்டுக்கவே மாட்டேங்கிற.
பாய் சொல்லிடு, பாய்.
எங்கள் அம்மா இருந்துட்டு இவன் என்னை கண்டுக்கிறதே இல்லைங்க, எங்கள் அம்மாட்டையே தான் ஒட்டிகிட்டு இருக்கான். சரி ஓகே, இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். இன்னைக்கு மதியத்துக்குள்ளே அவர் வரல அப்படின்னா நம்ம ஆட்டோவில் அங்கே கிளம்பி போய் பார்க்கலாங்க.